கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் இரண்டு கொரிந்தியருக்கு எழுதின நிருபம் ஒன்பதாம் அதிகாரம் பத்தாம் வசனம். விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறதற்கு ஆகாரத்தையும் அளிக்கிறவர் உங்களுக்கு விதையை அளித்து அதை பெருக பண்ணி உங்கள் நீதியின் விளைச்சலை வர்த்திக்க செய்வார். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வர்த்திக்க பண்ணுகிற தேவன். அவர் நம்மை பெருக பண்ணுகிற தேவன். நம்முடைய நற்கிரியைகளை அவர் கனம் பண்ணுகிற தேவன். நாம் கர்த்தருக்கு காணிக்கை கொடுக்கிறதில் ஆனாலும் சரி, ஏழைகளுக்கு உதவி செய்கிறதில் ஆனாலும் சரி, மற்றவர்களுக்கு உதவி செய்கிற காரியங்கள் ஆனாலும் சரி, வேற எந்த நற்கிரியைகள் ஆனாலும் நாம் செய்கிற எல்லா நற்கிரியைகளுக்கும் தேவன் நல்ல விளைச்சலை, நீதியின் விளைச்சலை தந்து நம்மை வர்த்திக்க செய்கிற தேவனாயிருக்கிறார். ஏனென்றால் நம்முடைய தேவன் விதைக்கிறவனுக்கு விதையை கொடுக்கிறவர் அவர், புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தை கொடுக்கிறவர் அவர். அவர்தான் நமக்கு விதையை அளித்து அதை பெருக பண்ணுவார். நல்ல நீதியின் விளைச்சலை நம்முடைய வாழ்க்கையிலே தந்தருளுவார். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஒருவேளை நாம் நினைக்கலாம், இவ்வளவு நல்ல காரியங்கள் செய்தேன், யாருக்கு என்ன தீமை செய்தேன், ஆனாலும் என்னுடைய வாழ்க்கையில ஒரு பிரதிபலன் இல்லையே என்று நான் நீங்கள் ஏங்கிக் கொண்டிருக்கலாம். உங்களோடு தான் கர்த்தர் பேசுகிறார். உங்களுடைய நற்கிரியைகளுக்கேற்ற நல்ல நீதியின் விளைச்சலை கர்த்தர் தருவார், உங்களை பெருக பண்ணுவார் என்று சொல்லுகிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் அறுபத்தி ஐந்தாம் சங்கீதம் ஒன்பதாம் வசனம் சொல்லுகிறது, தேவரீர் பூமியை விசாரித்து அதற்கு நீர் பாய்ச்சுகிறீர், தண்ணீர் நிறைந்த தேவ நதியினால் அதை மிகவும் செழிப்பாக்குகிறீர். இப்படி நீர் அதை திருத்தி அவர்களுக்கு தானியத்தை விளைவிக்கிறீர். ஹல்லேலூயா. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவன் இந்த பூமியை அண்ட சராசரங்களையும் படைத்த தேவன். அவர் பூமியையே விசாரிக்கிறார். அவ்வளவு பெரிய தேவன் அதற்கு நீர் பாய்ச்சுகிறார். மட்டுமல்ல, தண்ணீர் நிறைந்த தேவ நதியினால் அதை மிகவும் செழிப்பாக்குகிறார். இம்மைக்குரிய நன்மைகளினாலும் மறுமைக்குரிய நன்மைகளினாலும் இந்த உலகத்தையே ஆசீர்வதிக்கிற தேவன் நம்மை ஆசீர்வதிக்க அவர் வல்லமையுள்ளவராயிருக்கிறார். இந்த பூமியை அப்படி அவர் திருத்தி அவர்களுக்கு தானியத்தை விளைவிக்கிறார். மா பூமியிலே மழையை அனுப்பி தானியத்தை விளைவித்து மனுஷர்களுக்கு தேவையான தானியங்களை அவர்தான் விளைவிக்கிறார். ஹல்லேலூயா. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த பூமியையே விசாரிக்கிற தேவன் நம்மை விசாரிக்க மாட்டாரா? தம்முடைய சொந்த இரத்தத்தாலே நம்மை சொந்தமாக்கி கொண்ட தேவன் நம்மை விசாரிக்காமல் இருப்பாரா? ஆகவே ஒன்று பேதுருவின் புஸ் நிருபம் ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில் சொன்னது போல, அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். நம்மை விசாரிக்கிற தேவன் நமக்கு இருக்கும் பொழுது நாம் ஏன் கவலைப்பட வேண்டும்? நம்முடைய பிரச்சனைகள் மலை போல நமக்கு முன்பாக நிற்கலாம். தேவ பிள்ளைகளாகிய நாம் ஒன்று அறிந்து கொள்ள வேண்டும். நாம் ஆராதிக்கிற தேவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து, அவர் நம்மை விசாரிக்கிறார். அனுதினமும் விசாரிக்கிறார். நாம் எங்கே இருக்கிறோம், நாம் என்ன செய்கிறோம், நம்முடைய நிலைமை என்ன, நாம் என்ன காரியங்களை நாம் சந்தித்து கொண்டிருக்கிறோம் என்றெல்லாம் அவர் நம்மை விசாரித்து ஒரு தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு செய்வது போல அவர் நமக்காக செய்கிறவராயிருக்கிறார். ஆகவே கலங்காதிருங்கள். கர்த்தர் நிச்சயமாகவே நம்மை வர்த்திக்க பண்ணி நீதியின் விளைச்சலை தந்து நம்மை விசாரித்து நம்முடைய எல்லா காரியங்களையும் கர்த்தரை பொறுப்பேற்று நடத்துவார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையா நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த வேளையிலும் கர்த்தர் எங்களோடு திட்டமும் தெளிவுமாக பேசி நீர் எங்களுக்கு நல்ல நீதியின் விளைச்சலை தந்து எங்களை பெருக பண்ணி எங்களை விசாரித்து எங்களை ஆசீர்வதிக்கிற தேவனாயிருக்கிறபடியால் நன்றி. இம்மையிலும் மறுமையிலும் நீர் எங்களை ஆசீர்வதிக்கிறபடியால் நன்றி. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.